எல்லாருக்கும் வணக்கம். குருநானக் அவர்களை நினைவு கூர்ந்து இந்த உரையை நான் தொடங்குறேன். அவர் சத்தியத்தோட பிதாமகன். இந்தியாவுக்கு சத்திய நெறிய வழிகாட்டினவர். அவர் என்னைக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன். எனக்கும் இந்தியாவிலும் உலகெங்கும் பல கோடி பேருக்கும் தான். நான் இங்க சொல்ல போறது எல்லாமே 100% உண்மை. H Files அப்படிங்கிற சொல்லாடலை இப்ப நீங்க பாக்குறீங்க. இது ஒரு மாநிலம் முழுவதும் ஒட்டுமொத்தமா திருடப்பட்டது சம்பந்தமானது. நாங்க சந்தேகப்பட்டோம். முதல்ல மகாதேவபுரா, அப்புறம் Aland தொகுதியில வாக்கு திருட்டை அம்பலப்படுத்தணும். இந்த குறிப்பிட்ட சில தொகுதிகளில் மட்டும் வாக்கு திருட்டு நடக்கல, மாநில அளவுல நாடு தழுவிய அளவுல நடந்திருக்கணும்னு சந்தேகப்பட்டோம். ஹரியானாவில் எங்க வேட்பாளர்கள் கிட்ட இருந்து ஏராளமான கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. ஏதோ தவறு நடக்குது அப்படின்னும் சில விஷயங்கள் ஒழுங்காக வேலை செய்யல அப்படின்னும் புகார்கள் வந்துச்சு. அவங்களோட ப்ரிடிக்ஷன் தலைகீழா மாறிடுச்சு. இதை நாங்க மத்திய பிரதேசம், அதுக்கப்புறம் சத்தீஸ்கர்லையும் எதிர்கொண்டோம், மகாராஷ்டிராலையும் தான். நாங்க ஹரியானா பத்தி விரிவாக ஆய்வு செய்ய முடிவு பண்ணோம். அங்க உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கிறத கண்டறிய முடிவு பண்ணோம். ஹரியானாவில் எல்லா கருத்து கணிப்புகளும் காங்கிரஸ் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னது உங்களுக்கு தெரியும். 5 முக்கிய கருத்து கணிப்புகள் காங்கிரஸ் ஸ்வீப் பண்ணுன்னு சொன்னாங்க. சில கருத்து கணிப்புகள் 58, 54 முதல் 62 இடங்கள் காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சில கருத்து கணிப்புகள் பாஜகவிற்கு 20 முதல் 29 இடங்கள் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரியுது, காங்கிரஸ் பெரிய அளவுல வெற்றி பெறும் அப்படிங்கிறது தெளிவாச்சு. ஆனா இன்னொரு விஷயம் எங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அது என்னன்னா, ஹரியானா தேர்தல் வரலாற்றுல முதல் முறையா தபால் வாக்குகளின் முடிவுகளும் நேரடி வாக்குகளுடைய முடிவுகளும் வேறு வேறா இருந்துச்சு. பொதுவா தபால் வாக்குகளும் நேரடி வாக்குகளும் ஒரே வகையான முடிவுகளைத்தான் கொடுக்கும். இந்த முறை தபால் வாக்குகள்ல காங்கிரஸ் 73 இடங்களையும் பாஜக 17 இடங்களையும் பெற்றுச்சு.
ஹரியானாவில் இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே இல்லை. அதனால நாங்க இதை பத்தி ஆராய முடிவு பண்ணோம். இதை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். நீங்க பார்க்க போற தகவல்களை முதன்முறையா நான் தெரிஞ்சுக்கிட்டப்போ இதை நம்ப கஷ்டப்பட்டேன். ஷாக் ஆயிட்டேன். நான் நேர்ல பார்த்ததை என்னால நம்பவே முடியல. என்னோட டீம் கிட்ட இந்த டேட்டாவை ஒரு சோர்ஸ்ல இருந்து மட்டும் இல்லாம பல முறை திரும்ப திரும்ப செக் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதன் விளைவுகளை தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. நாங்க இங்க முன்வைக்க போறத தரவுகளை கொண்டு 100% உண்மை அப்படின்றத நிரூபிக்க போறோம். இந்தியாவுடைய இளைய தலைமுறை ஜென்சி எல்லாம் இதை தெளிவா புரிஞ்சுக்கணும். இது உங்களுடைய எதிர்காலம் பத்தினது. அது உங்ககிட்ட இருந்து திருடப்படுது. ஸோ இதை கவனமா பாருங்க. நான் பலமுறை சொன்ன மாதிரி மேடையில நான் பேசுறத ரொம்ப சீரியஸா தான் நான் சொல்றேன். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேள்விகளை முன்வைக்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக நடைமுறைகள் பத்தி கேள்வி கேட்கிறேன். 100% ஆதாரங்களோட தான் இதை நான் செய்யறேன். காங்கிரசுடைய மாபெரும் வெற்றியை ஒரு தோல்வியா மாத்த ஒரு சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக நாங்க உறுதியா நம்புறோம். இதன் விளைவு என்னன்னா,
நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், பாரதிய ஜனதா கட்சி பாரபட்சம் இல்லாத ஆட்சியை நடத்துதுன்னு. நம்ம கிட்ட எல்லா ஏற்பாடும் ரெடியா இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க.
அவர் சிரிக்கிறத கொஞ்சம் கவனிங்களேன். ஹரியானா முதலமைச்சர் குறிப்பிடக்கூடிய இந்த விவஸ்தா அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? அதாவது ஏற்பாடு பண்ணிட்டோம். வாக்குப்பதிவு முடிஞ்சு 2 நாட்களுக்கு பிறகு அவர் இதை சொல்றார். காங்கிரஸ் கட்சி பெரும் வெற்றி பெறும் அப்படின்னு பரவலா கருதப்பட்ட நிலையில, எல்லா கருத்து கணிப்புகளும் இதை உறுதி செஞ்ச நிலையில, ஹரியானா முதலமைச்சர் மட்டும் பாஜக கிட்ட விவஸ்தா இருக்கிறதாகவும் அது வெளிப்படும் அப்படின்னு உறுதியா சொல்றார். அவர் சொன்னதை மறுபடியும் போட்டு காட்டுங்க.
நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், பாரதிய ஜனதா கட்சி பாரபட்சம் இல்லாத ஆட்சியை நடத்துதுன்னு.
அவர் சிரிக்கிறத மட்டும் கவனிங்களேன்.
நம்ம கிட்ட எல்லா ஏற்பாடும் ரெடியா இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேனே. இது எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இறுதியில ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சது. வெறும் 22,000 வாக்குகள் வித்தியாசத்துல. ஹரியானாவுல வெற்றி தோல்வியை முடிவு செஞ்ச அந்த 8 தொகுதிகள்ல மொத்த வாக்கு வித்தியாசம் 22,000 மட்டும்தான். மாநில அளவுல காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையே உள்ள வாக்கு வித்தியாசம் 1,18,000 வாக்குகள் தான். சரி, இப்ப நாங்க முன்வைக்கக்கூடிய ஆதாரங்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம்.
யார் இந்த பெண்மணி? இவருடைய வயது என்ன? இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? இவரோட பேர் என்ன? யாராவது சொல்ல முடியுமா? இவர் எங்கிருந்து வந்தவர்? பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்களேன். கோவா, மகாராஷ்டிரா, வட மாநிலங்கள், ஹரியானா? அவர் ஹரியானாவை சேர்ந்தவர் இல்லை அப்படிங்கிறது உறுதியா சொல்ல முடியுமா? ஆனா அவர் ஹரியானால 22 முறை வாக்களிச்சிருக்கார். ஹரியானாவில் 10 வெவ்வேறு பூத்துகளில் வாக்களிச்சிருக்கார். அவருக்கு பல பெயர்கள் இருக்கு. சீமா, ஸ்வீட்டி, சரஸ்வதி, ராஷ்மி, விமலா. இந்த ஸ்லைடை முதல் ஆதாரமா நான் வெளியிட காரணம் இருக்கு. இது 10 பூத்துகளில் நடந்திருக்கிறது தான் அதுக்கான காரணம். அப்படின்னா இது ஒரு சென்ட்ரலைஸ்ட் சதி திட்டம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. யாரோ ஒருவர் இந்த பெண்மணியோட படங்களை வாக்காளர் பட்டியலில் அப்லோட் பண்ணல, அதை பூத் அளவில் செய்யல. கர்நாடகாவுடைய Aland மற்றும் மகாதேவபுரால நடந்த மாதிரி இதை கரெக்டாக கெஸ் பண்ணுங்களேன். கெஸ் பண்றவங்களுக்கு நான் பரிசு தரேன். யார் இதை பெற முன் வரீங்க? சரி, இவர் பிரேசில சேர்ந்தவர். பிரேசில சேர்ந்த ஒரு மாடல். இது ஒரு ஸ்டாக் புகைப்படம். ஹரியானா வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய 25 லட்சம் மோசடியான வாக்காளர்கள்ல இவரும் ஒருவர். சென்ட்ரலைஸ்டு தேர்தல் மோசடி திட்டத்திற்கான ஆதாரம் இது. இதில் இருக்கக்கூடிய QR கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா பிரேசில் மாடலுடைய அஃபீஷியல் பேஜுக்கு போகும். பிரேசில சேர்ந்த பெண் ஒருவர் ஹரியானா மாநில வாக்காளர் பட்டியல்ல எப்படி வந்தார் அப்படின்ற கேள்வி எழுது. இப்ப நீங்க எல்லாரும் ஆச்சரியப்படுறீங்க. இதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு, காரணமும் இருக்கு. ஹரியானால 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. 5 பிரிவுகள்ல 2 இடங்கள்ல வாக்குரிமை உள்ளவர்கள் 5,21,000 பேர். தவறான முகவரி வச்சிருக்கிறவங்க 93,000 பேர். ஒரே முகவரியில வசிக்கும் பல்க் ஓட்டர்ஸ் 19 லட்சம் பேர். கடைசி 2 பிரிவுகளை நாங்க காலியா விட்டிருக்கிறத பாருங்களேன். ஃபார்ம் 6 மற்றும் ஃபார்ம் 7 பிரிவுகளை இந்திய தேர்தல் ஆணையம் சமீப காலமா இந்த தரவுகளை பார்வையிட அனுமதிக்கிறது இல்லை. அதுதான் இதுக்கான காரணம். மகாதேவபுரால ஃபார்ம் 6 பற்றிய விவரங்களை நாங்க சேகரிச்சோம். அதுக்கப்புறம் அந்த விவரங்கள் இந்திய தேர்தல் ஆணைய சைட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஸோ வாக்காளர் சேர்ப்பு மற்றும் நீக்கம் பற்றிய விவரங்களை எங்களால் தர முடியல.
மகாதேவ்புரால ஃபார்ம் 6 தவறா பயன்படுத்தி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்ட விகிதம் மொத்த முறைகேடுகள்ல 30% இருக்கும் அப்படின்னு நாங்க கணிச்சிருக்கோம். ஹரியானால இவை ரெண்டும் சேர்த்து சுமார் 7 முதல் 10 லட்சம் வரை இருக்கும்னு கணிக்கிறோம். ஆனா இதை பத்தின உறுதியான ஆதாரம் இல்லாததால இவை பற்றி இப்ப நாம இங்க விவாதிக்க போறதில்ல. ஆனா 25 லட்சம் பேர் போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. உறுதியான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. இல்லாத வாக்காளர்கள் அல்லது 2 இடங்கள்ல வாக்கு உள்ளவர்கள் அல்லது யார் வேண்டுமானாலும் அவர்களுக்கு பதிலாக வாக்களிக்கும்படி டிசைன் செய்யப்பட்டவர்கள் தான் இவங்க எல்லாருமே.